மண்ணுக்குள்ளே போடாம விதையும் முளைக்குமா?
யோ வர்க்கீஸு, மரம் கொண்டு வந்திருக்கையா, எங்கேயா நிப்பாட்ட?
போய் கம்மாய்க்குள்ள நிப்பாட்டு.
டேய் இங்க வாடா நீ, அவன்ட்ட ஏன்டா பேசுற? அவன் ஒரு மெண்டல் புடிச்சவன்டா.
என்னன்னே ஆளு ரொம்ப சூடா இருக்காப்லையே.
அண்ணே உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? இடத்துக்குள்ள எதுவும் போடாதீங்கன்னா டீயை குடிச்சு குடிச்சு டீ கப்பை ஃபுல்லா கொட்டி வச்சிருக்கிய.
சார் நான் எவ்வளவோ சொன்னேன் சார் மேஸ்திரிட்ட. ஆனா அந்தாளு நீங்க இப்படிதான் பேசிட்டே திரிவீங்களாம், அதனால உங்கள பைத்தியக்கார பையன்னு சொல்றாரு சார்.
இந்த அப்ப சத்த நேரத்துல தெரிய முடியும் யார் பைத்தியம்னு.
இம் விடாதீங்க சார், போய் அருவாமனையை எடுத்துட்டு வந்து காதை அறுத்து விடுங்க சார்.
டேய் போடா போய் அவன கூட்டிட்டு வாடா மரத்தை இறக்க.
சரி தல. யோ வாயா ஒழுங்கா மரத்தை இருக்கணுமா?
டே போரியா இல்ல மம்பட்டியை தூக்கி அடிக்கவா?
டேய் என்ன பண்ண போற?
படிக்கட்டு கட்ட போறேன் மேஸ்திரி.
படிக்கட்டு மேல கைய வச்ச முத டெட்பாடி நீதான்டா இன்னைக்கு.
வேற என்னத்தை தான் கட்டுறது மேஸ்திரி?
நீ கட்டி கிழிச்சதுலாம் போதும், உள்ள சென்ட்ரிங் பாத்துக்கிருக்கான் கைப்புள்ள, அவனுக்கு கைக்கு நில்லு போ.
மேஸ்திரி வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, உங்கள வர சொன்னாங்க.
அவருக்கு ஆணி புடுங்குற வேலை இருக்குமா, வரமாட்டார்னு போய் சொல்லுமா.
நீ போய் வேலைய பாருமா, நான் பாத்துக்கிறேன்.
மேஸ்திரி இங்க வாங்க, அந்த கல்லை மட்டும் தூக்கி வச்சிருவோம். வர்க்கீஸ் நீங்களும் வாங்க.
இந்தா வரேன் சார். டேய் லூசு பேலே, வாடா போய் தூக்கி வச்சிட்டு வருவோம்.
மேஸ்திரி கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, ஆடி அசந்து வர்றிய?
சார் நீங்க ஒரு வெட்டி பைய, நினைச்ச நேரம் முலா கூப்பிடுவிய, அதுக்கு நாங்க வர முடியுமா அப்படின்னு மேஸ்திரி சொல்றாரு சார்.
சார் சார் நான் போய் அப்படிலாம் சொல்லுவேனா சார்? இந்த பிக்காலி பைய வேணுக்கும்னே போட்டு விடுறான் சார்.
நீ சொன்னாலும் சொல்லிருப்பயா. சரி மேஸ்திரி தூக்கி எங்கே போடுவோம்? அந்த மரத்தடிக்கிட்ட போட்டுருவோமா?
மேஸ்திரி வண்டி மேல தூக்கி போட்டுருவோம் சார்.
டேய் வாய மூடுறா பண்ணி பேலே. சார் புடிங்க சார், நீங்க சொன்ன இடத்துலயே போட்டுருவோம் சார்.
ஐயையோ தூக்குங்க ஐயோ, உங்க ரெண்டு பேரோட அலும்பு தாங்க முடியலையா. உங்க ரெண்டு பேரையும் வச்சு எப்படி முடிக்க போறேன்னு தெரியல வீடு. புடி புடி தூக்கு தூக்கு ஐலேசா. சொப்பா வைங்கப்பா அப்படியே. சரிண்ணே சரிண்ணே போய் வேலையை பாருங்க.
சார் மண்ணு வர சொல்லிட்டீங்களா? நாளைக்கு கான்கிரீட் போடணும் சார்.
சொல்லியாச்சுனே, வந்துரும், மதியத்துக்குள்ள வந்துரும், பயப்படாதீங்க. என்ன வர்க்கீஸு உங்க டாலு மண்ணு எப்போ வரும் மண்ணு எப்போ வரும்னு பத்து தடவைக்கு மேல கேட்டாரே.
அவரு சின்னதா ஒரு வீடு கட்டிக்கிருக்காரு சார்.
இல்ல புரியலையே, அவர் சின்னதா வீடு கட்டினா இல்ல சின்ன வீட்டுக்கு வீடு கட்டினா நமக்கு என்ன, அதுக்கும் மண்ணு இறக்குறதுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க மண்ணு இறக்கணும்னு டெய்லி ரெண்டு ரெண்டு மூடையா வண்டில வச்சு கொண்டு போவாரு சார்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த முட்டாபேதான்.
அண்ணே பூச்சி மருந்து அடிக்க வர சொன்னாங்க, இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க, எங்கண்ணே அடிக்கணும்?
இந்த ஆளு வாயில அடிச்சு விடுடா தம்பி.
டே போய் சொன்ன வேலைய பாருடா முட்டாபேலே. டே பூச்சி மண்டையா இங்க வாடா.
ம் சொல்லுங்கண்ணே, என்னண்ணே?
டே இவ்ளோ நேரம் ஓனர் நின்னாரு, அப்பலா வரமாட்டியா நீ? இந்த லூசு பைய நிக்கும் போதுதான் வந்து அட்ரஸ் கேப்பியா?
அண்ணே அவர் ஏட்டிக்கு முடியா பேசுனா நான் என்னண்ணே பண்ண முடியும்?
சரி சரி விடு. நிஜாம்பாக்கா வச்சிருக்க பையில?
இல்லையேண்ணே, வாங்கிட்டு வரலையே நிஜாம்பாக்கு. அண்ணே எங்க அடிக்கணும்னு சொல்லுங்கண்ணே மறந்து.
இந்த பச்சை கலர் வீட்டுல தான் தம்பி அடிக்கணும், நம்ம ஓனர் வீடுதான் போய் அடிங்க.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இவரெல்லாம் வச்சு எப்படிண்ணே சமாளிக்கிறிய? ரொம்ப கிருத்தனை முடிச்ச ஆளா இருக்காரு.
இம் ஆமா தம்பி, இந்த லூசு பையில மேய்க்கிறதே பெரிய வேலையா இருக்கு. உள்ளுக்க போய் வேற என்ன ஏழ்ரை இழுத்துக்கிருக்கான்னு தெரியல தம்பி.
அண்ணே மேஸ்திரி அண்ணே வேமா வானே, இங்க பக்கத்து வீட்டு கிளவி மேல சக்கையை தூக்கி எறிஞ்சு விட்டாப்லண்ணே வர்க்கீஸு.
பாட்டி பாட்டி சாரி பாட்டி, தெரியாம விழுந்துருச்சு.
இல்ல பாட்டி, இந்த ஆளுதான் உங்க மூக்க உடைக்க சொன்னாரு.
விளக்கமாறு பிஞ்சு உயர முடியும் எல்லாத்துக்கும். சூ துப்பு கட்டவங்க கிளவியோட போய் சண்டைக்கு வராங்க.
மேஸ்திரி மூணு இஞ்சி அணி சுத்தமா இல்ல, போய் வாங்கிட்டு வாங்க.
சரி நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இவனை கைக்கு வச்சுக்க. டே வர்க்கீசு ஒழுங்கா வேலைய பாரா.
ஐயோ வர்க்கீஸு ஆரஞ்சு பீஸ் ரெண்டு அடியில ஏதாச்சும் இருந்தா எடுத்துட்டு வாயா.
டேய் சும்மா இருக்க மாட்டியா நீ? கீழ புடிச்சு தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க.
ஐயோ போயா போய் எடுத்துட்டு வாயா, ஊரு ஃபுல்லா நாளை காங்கிரீட் வேற சொல்லிக்கிட்டு திரியிறாரியா இருந்தாலும், போயா போய் எடுத்துட்டு வாயா.
டே இந்தாடா புட்டிடா.
ஆகா நல்லா அருமையா இருக்கே பீஸு, நல்லா நச்சுன்னு போய் உட்காருமே, சூப்பர்யா.
டே சனியம் பிடிச்சவனே, புது பலகாய அறுக்காதுன்னு சொன்னேலடா, எதுக்குடா இப்படி ரெண்டா உடைச்சு வச்சிருக்கீங்க?
அண்ணே என்னண்ணே சொல்றிய, எனக்கு ஒன்றும் தெரியாதே, நானும் அறுக்கலனே.
மேஸ்திரி நான் அப்பவே சொன்னேன் புதுசா இருக்கேன்னு. இவன் அதுக்கு மேஸ்திரிக்கு ஒரு எழவும் தெரியாதுன்னு சொல்றான். மேஸ்திரி வந்து கேட்டா என்னடா சொல்வனு கேட்டா, மேஸ்திரி கேட்டார்னா ரம்பத்த வச்சு நாக்க அறுத்து போடுவேன்னு சொல்றான் மேஸ்திரி.
வர்க்கீசு செல்லக்குட்டி இங்க வாடி.
என்னையா வேணும் சொல்லுயா?
டே மரியாதையா பேசுடா முதல்ல.
சரி என்ன வேணும் சொல்லுங்க மேஸ்திரி.
இந்த சுத்தியலை எடு.
ஐயா வீட்டுக்காரரே, மேஸ்திரிக்கு இந்த சுத்தியலை எடுத்து கொடுப்பீங்களாம்.
எடுத்து கொடுக்கலைன்னா?
எடுக்கலைனா மட்டக்கம்ப விட்டே அடிச்சு போடுவாராம் சார்.
சார் சார் நான் எதுவும் சொல்லல சார், இந்த லூசு பைய வேணுக்கும்னே போட்டு விடுறான் சார்.
மேஸ்திரி மம்பட்டி உடைஞ்சு போச்சு, என்ன பண்றது இப்ப?
அத செட்டு
தூக்கி குப்பையில போட்டு போமா.
அத செட்டுக்குள்ள வைமா, நாளைக்கு சரி பண்ணிருவோம்.
சரி மேஸ்திரி.
இந்த அம்மா காளியம்மா, இன்னைக்கு யாருக்கும் சம்பளம் கிடையாது, நாளைக்கு தான். வர்க்கீசுட்டையும் சொல்லிரு.
சரி மேஸ்திரி. வர்க்கீஸ் அண்ணே இன்னைக்கு சம்பளம் இல்லையாம், நாளைக்கு தானாம் மேஸ்திரி சொல்ல சொன்னாரு.
சம்பளம் மட்டும் தராம இருக்கட்டும். சாந்து சட்டிய தூக்கி அடிக்கிறேனா இல்லையான்னு பாரு.